எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வே மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை துழுதிடுவேன் மக்கள் அனைவரின் முன்னிலையில் அவருக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன் ஆண்டவராகியவும் பெயரை தொழுவேன் இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் உமது இல்லத்தின் முற்றங்களில் எருசலே மின்னடுவில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் செலுத்திடுவே ஆண்டவரே நான் உமக்கு நன்றி பலி செலுத்திடுவே இரயேசுக்குள் பெரியமானவர்களை இந்த திருப்பாடல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி ஆண்டவர் இந்த புதிய ஆண்டில் நம்மைத் தொடர்ந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் இந்த ஆண்டு முழுவதும் நம்மை காத்து வழிநடத்திட இன்றைய நாளில் திருப்பாடல் நூற்றி பதினாறை நாம் தியானிப்போம் இந்த திருப்பாடல் நூற்றி பதினாறு இவனுடைய ஆசிரியர் நமக்கு என்ன சொல்கிறார் என்றால் அவருடைய சூழ்நிலை எதிரிகளினின்று தன்னை காத்து வழிநடத்த வேண்டும் என்று இந்த ஆசிரியர் ஜபித்திருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கலாம் இந்த திருப்பாடலை எழுதிய ஆசிரியர் அல்லது ஏதாவது ஒரு துன்பமான சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம் இந்த சூழ்நிலிருந்து தன்னை விடுவித்த விடுதலை தந்த தேவனுக்கு அருமையான ஒரு திருப்பாடலை எழுதுகிறார் அதுவும் நன்றியின் பலியாக எழுதுகிறார் இன்றைய நாளில் திருப்பாடல் நூற்றி பதினாறு இறைவசனங்கள் பன்னிரெண்டிலிருந்து பதினான்கும் பதினேழிலிருந்து பத்தொன்பது வரையிலும் நாம் தியானிக்கின்றோம் பதிலுரை பாடல் பல்லவியாக ஆண்டவரை நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன் என்று மிக அலுமையாக பாடியிருக்கிறார் துன்பத்திலிருந்து தன்னை காத்த தேவனுக்கு மக்கள் முன்பாக நன்றி செலுத்துகிறார் ஆண்டவர் முன்பாக பொருத்தனைகளை செலுத்துகிறார் ஆண்டவர் முன்பாக நன்றி பலிகளை செலுத்துகிறார் திருப்பாடல் நூத்தி பதினாறு இறைவசனம் பனிரெண்டை பாருங்கள் ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன் என்கின்ற ஒரு பெரிய கேள்வியை எழுப்புகிறார் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவர் செய்த சகலவிதமான கிருபைகளை நாம் நினைத்துப் பார்க்கின்றபோது நம்முடைய வாழ்நாள் முழுவதுமே நன்றி சொன்னாலும் அதற்கு ஈடு ஆகவே ஆகாது என்கின்ற அருமையான ஒரு வார்த்தையை நான் என்ன பொருத்தனைகளை செலுத்துவேன் நான் என்ன கைமாறு செய்வேன் என்று இந்த நூலினுடைய ஆசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார் மீட்பின் கையில் கையிலெடுத்து ஆண்டவருடைய பெயரை நான் தொழுதிடுவேன் அன்பிற்குரிய இறைமக்களே இயேசு ஆண்டவரும் பாருங்கள் கல்வாரி சிலுவையில் தன்னையே தியாக இரத்த பலியாக பரலோக தந்தைக்கு நன்றி பலியாக செலுத்துகிறார் பாவம் போக்கின்ற பலியாக செலுத்துகிறார் ஆக நாம் எப்போதுமே மீட்பினுடைய கிண்ணத்தை கையில் எடுத்து ஒவ்வொரு நாள் திருப்பலியிலும் அல்லது ஒவ்வொரு நாள் நம்முடைய உடல் உள்ள மான்ம அனைத்தின் வழியாக ஆண்டவருக்கு நாம் நன்றி பலி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நாம் கண்டிப்பாய் உணர வேண்டும் பதினான்காவது வசனம் பாருங்கள் இதோ ஆண்டவருடைய மக்கள் முன்னிலையில் அவருக்கு என்னுடைய பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார் இதோ எருசலேம் தேவாலயத்தில் கண்டிப்பாக இந்த நூலினுடைய ஆசிரியர் மக்கள் முன்பாக ஆண்டவர் தமக்கு செய்த எல்லாவிதமான விதமான நன்மைகளுக்கு நன்றி செலுத்தி நிச்சயமாக பொருத்தனைகளை செலுத்தி கொண்டே இருப்பார் என்பதை இந்த பதினான்காவது <airlin> வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது அடுத்ததாக பதினேழாவது பாருங்கள் நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன் உமது பெயரை எப்பொழுதுமே தொழுவேன் என்று சொல்லுகிறார் இதோ கடவுளுடைய பெயர் பரிசுத்தமான பெயர் கடவுளுடைய நாமம் எல்லா பெயர்களை விட வலிமை மிக்கது கடவுளுடைய பெயரால் நாம் கூப்பிட்டு ஜிபிக்கின்றபோது அவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருவார் நீங்கள் பாருங்கள் யோபா நலதி நட்சத்திரத்தில் பார்க்கின்ற போது நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் பரலோக தந்தையிடமிருந்து தருவேன் என்கின்ற அருமையான இயேசுவினுடைய பரிசுத்தமான நாமம் நமக்காக கொடுக்கப்பட்டுள்ளது ஆக நாம் எதை ஜபித்தாலும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் போது நிறைவான ஆசீர்வாதம் புனித பவுலடியார் மதான் சொல்லுகிறார் எல்லா விதமான புகழ்ச்சிகளையும் பலிகளையும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் பரலோக தந்தைக்கு காணிக்கையாக்குங்கள் என்கின்ற அருமையான வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நாம் நன்றி பலி செலுத்தி அவருடைய பெயரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது அதே போல பதினெட்டாவது வசனங்கள் பாருங்கள் இப்பொழுதே மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் என்கின்ற அருமையான வார்த்தைகளுக்கு ஏற்ப அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை ஆண்டவர் நமக்கு செய்த எல்லாவிதமான நன்மைகளையும் மக்கள் முன்பாக நாம் ஒரு பெரிய சாட்சியாக சொல்கின்ற போது விசுவாசம் இல்லாத மக்களும் ஆண்டவர் மீது இன்னும் அதிகமாக நம்பிக்கை கொள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் நமது ஆலயங்களில் பாருங்கள் ஒரு சில நேரத்தில் ஆராதனை வேலையிலும் சரி அல்லது திருப்பலி வேலையிலும் சரி நாம் ஏதாவது ஒரு சாட்சி சொல்கின்ற போது அந்த சாட்சியத்தை கேட்டு அந்த சகோதரருக்கு அந்த சகோதரிக்கு ஆண்டவர் செய்தது போல எனக்கும் ஆண்டவர் நிச்சயமாக செய்வார் என்று மக்களுடைய நம்பிக்கை அதிகமாகும் மக்களுடைய விசுவாசம் அதிகமாகும் ஆக ஆண்டவர் இதைத்தான் விரும்புகிறார் மக்களுடைய முன்னிலையில் என் நாமத்தை நீங்கள் எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருங்கள் அப்பொழுது நான் மகிமையின் தேவனாக இருந்து நான் என்றுமே உங்களை ஆசீர்வதிக்கிற முற்றம் எருசலேமின் நடுவில் உன் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் என்கின்ற அருமையான ஒரு வார்த்தைகளுக்கு ஏற்ப ஆண்டவருக்கு நாம் ஒவ்வொரு நாளும் துதிகன மகிமையெல்லாம் நன்றி பலிகளையெல்லாம் செலுத்திக் கொண்டே இருப்போம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு செய்த ஆசீர்வாதங்களை நினைத்து பார்ப்போம் துன்பத்திலிருந்து எத்தனையோ ஆண்டவர் நம்மை காப்பாற்றி இருக்கிறார் நோய் நொடிகளிலிருந்து காப்பாற்றி வருகிறார் அல்லது சிறையிலிருந்து காப்பாற்றி வருகிறார் எல்லாவிதமான விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் அல்லது சாத்தானுடைய சூழ்ச்சிகளிலிருந்தும் ஆண்டவர் நம்மை காப்பாற்றி வருகிறார் ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றி வருகிறார் ஆக எந்த தேவனுக்கு ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி சொல்வோம் இந்த புதிய ஆண்டில் நாம் தொடங்கி இருக்கிறோம் இந்த புதிய ஆண்டு முழுவதும் ஆண்டவரே நீங்கள் என்னை காப்பாற்றுங்கள் அதனால் நான் தொடர்ந்து உமக்கு நன்றி பலி செலுத்தி கொண்டே இருப்பேன் உமது பெயரை எப்போதும் போற்றி புகழ்ந்து ஆராதனை செய்வேன் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த நாள் முழுவதும் இந்த திருப்பாடலை நாம் தியானித்து பார்ப்போம் ஜிபி போமாக எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையை எத்தனை ஆசீர்வாதங்கள் எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்திற்கும் இந்த திருப்பாடலை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு இறை மக்களுக்கும் தருகிறீர் நாங்கள் எங்களுடைய மனதிலிருந்து வழிகின்ற நன்றி பலிகள் வாயினுடைய புகழ்ச்சி பலிகள் பாடல்கள் வழியாக இறை வசனங்கள் வழியாக நீர் செய்த எல்லாவிதமான செயல்கள் வழியாக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதம் என்றும் எங்களோடு தங்கியிருப்பதாக நீர் செய்து வருகின்ற இனிமேலும் செய்யப்போகிற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்காக நாங்கள் உமக்கு கொடான கொடை நன்றி செலுத்துகிறோம் எங்கள் ஆண்டவரும் ரசிகரும் இயேசுவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் Música